வணக்கம் பாலகீதத்தின் செல்ல குழந்தைகளே, சொந்தங்களே. இன்றைய கவிதை என்ற என்னுடைய பகுதியில் முப்பத்தி ஆறாவது கவிதையாக படி என்ற ஒரு கவிதையை உங்கள் முன் படைக்கின்றேன். படி படின்னு தான் நம்ம பிள்ளைங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? அதை பற்றி தான் ஒரு சின்ன குழந்தை சின்ன கவிதை. அந்த குழந்தைங்க அதை பற்றி என்ன நினைக்குது, இப்போ என்ன நினைக்குது, அது வளர்ந்த பிறகு என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு கவிதை. padi padi என்கிறார்கள் பாசத்துடன் அக்கறையுடன். padi padi என்கிறார்கள் பாசத்துடன் அக்கறையுடன். பெற்றோர்கள் காலம் காலமாய், பெற்றோர்கள் காலம் காலமாய் padi padi என்கிறார்கள் பாசத்துடன் அக்கறையுடன். படிக்கவில்லை நான், படிக்கவில்லை நான் ஈடுபாட்டுடன் மெத்தனத்துடன் மேதாவித்தனத்தால். படிக்கவில்லை நான் ஈடுபாட்டுடன் மெத்தனத்துடன் மேதாவித்தனத்தினால். உணர்கிறேன் என்று படிப்பினை, உணர்கிறேன் என்று படிப்பினை. இன்னைக்கு அதனுடைய எஃபெக்ட் என்னன்னு இப்போ தான் எனக்கு புரியுது. உணர்கிறேன் என்று படிப்பினை. படிப்பினை படிக்காததால், படிக்க சொன்னதை நம்ம படிக்கல இல்லையா? அதனால் படிப்பினை படிக்காததால் படிப்படியாய் முன்னேற பல்லாயிரம் வழி இருந்தும் ஒதுங்கி ஒளிகிறேன். படிப்பினை படிக்காததால் படிப்படியாய் முன்னேற பல்லாயிரம் வழியிருந்தும் ஒதுங்கி ஒதுங்கி ஒளிகிறேன். கூச்சத்தில் பயத்தில், கூச்சத்தில் பயத்தில் ஒதுங்கி ஒளிகிறேன். பல்லாயிரம் வழியிருந்தும் படிப்படியாய் முன்னேற. படியுங்கள் வாழ்க்கையை மூத்தோரின் சொல் கேட்டு, படியுங்கள் வாழ்க்கையை மூத்தோரின் சொல் கேட்டு படிப்படியாய் முன்னேற. படியுங்கள் வாழ்க்கையை மூத்தோரின் சொல் கேட்டு படிப்படியாய் முன்னேற. இதுலேருந்து என்ன தெரியுது? கண்டிப்பாக படிப்பு நமக்கு வாழ்க்கையில் மிக முக்கியம் அப்படிங்கக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு கவிதையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் படித்து முன்னேறணும் உங்களை வாழ்த்தி பிரார்த்திக்கிறேன். இந்த கவிதை எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நம்ம சேனல் எழுதி அனுப்புங்க. மீண்டும் ஒரு நல்ல கவிதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தண்டல் பாலகிருஷ்ணன் மணமுத்து. நன்றி, வணக்கம், பாய்.